Hi friends, Veera Maran சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா மாறன் வந்து வீராவை கண்டுபிடிச்சிடுறாங்க. Veera உடம்புல இருக்கிற கங்கா வந்து எனக்கு நியாயம் வேணும், நான் துரோகம் பண்ணி தான் இல்லாமல் போனேன் அப்படின்னு கத்தி புலம்பிட்டு இருக்காங்க. உடனே நம்ம மாறன் வந்து இங்க பாரு கங்கா, இந்த ஊருக்குள்ள உன்னை பற்றி இன்னும் எல்லாம் ஒவ்வொருத்தங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா நீ வந்து உண்மையை சொன்னா தான் என்ன ஆச்சு என்ன நடந்துச்சுன்னு தெரிய வரும். அது மட்டும் இல்லாம தயவு பண்ணி என்னோட உடம்ப வேணும்னா எடுத்துக்கோ, என் மனைவியை விட்டு வெளியில வந்துரு ப்ளீஸ் அப்படின்னதும் உடனே கங்கா வெளியில வந்துடுறாங்க Veera உடம்ப விட்டு. அப்போ Veera மயங்கி விழலான்னு போகும்போது மாறன் வந்து தாங்கி பிடிச்சிடுறாங்க. அப்போ கங்கா வந்து நடந்த விஷயத்த மாறன் கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஸோ சின்னதா ஒரு ஃபிளாஷ்பேக் போறாங்க. அங்க பார்த்தோம்னா கங்கா வந்து அம்மன் முன்னாடி வந்து ரொம்ப க்ளோஸா இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு பையனை பிடிச்சிருக்கு போல இருக்கு. அப்போ அந்த இடத்துல இங்க பாருமா, உன்னோட உத்தரவு இல்லாம நான் யாரையும் காதலிக்கவும் மாட்டேன், கல்யாணம் பண்ணிக்கவும் மாட்டேன் அப்படின்னு குங்குமம் ஒரு தொண்டுலையும் இன்னொரு தொண்டுல வந்து விபூதியும் போட்டு பார்க்குறாங்க. பார்த்தா குங்குமம் தான் விழுந்துருச்சு. ஆமா நீ ஏன் உத்தரவு கொடுத்துட்ட, அப்போ இது உனக்கு சம்மதம் தானே அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. அதே டைம்ல யாரை காமிக்கிறாங்கன்னா அந்த ஜமீன்தாரோட தம்பி இருக்கான் இல்லையா, அவன் கொஞ்சம் அடி ஆட்களை கூட்டிட்டு நேரா அம்மன் கோவிலுக்குள்ள வந்திருக்கான். இங்க பார்த்தோம்னா நம்ம கங்காவை தான் காமிக்கிறாங்க. அப்போ கங்கா பார்க்குறாங்க, ஏதோ சத்தம் கேட்குற மாதிரி இருக்கே அப்படின்னுட்டு அதை அசால்ட்டாக விட்டுட்டு அம்மன் கூட பேசிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தோம்னா டேய் கோவிலுக்குள்ள யாருமே இல்லை, என்ன அந்த கங்கா இருக்கா அப்படின்னு அந்த ரவுடியோட ஆள் வந்து சொல்றான். உடனே அந்த இடத்துல அந்த வில்ல என்ன பண்றாங்கன்னா, இங்க பாரு, அவக்கு மட்டும் நாம அந்த மரகத சிலையை திருடுறது தெரிஞ்சுக்கு அவ்வளோதான், ஊருக்குள்ளேயே நம்மளை மாட்டி விட்டுருவா. அதனால அவளை நம்ம அவளுக்கு தெரியாம தான் எப்படியாச்சும் சிலையை தூக்கணும் அப்படின்னுட்டு இவங்க அவ்வளோ பேரும் அந்த இடத்துல மறைஞ்சிட்டு இருக்காங்க. அப்போ ஏதோ சத்தம் கேக்குதே அப்படின்னுட்டு கங்கா வெளியில வந்து யாரது யாரது அப்படின்னு போது யாரையுமே காணோம், எல்லாரும் மறைஞ்சு நின்றுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து அதுல அந்த ஜமீன்தாரோட தம்பி ஓடி வந்து நம்ம கங்காவோட வாயை பொத்திட்டான். டே யாரா நீங்க, விடுங்கடா அப்படின்னு போதும் இங்க பாரு பேசாம அமைதியா கம்முன்னு இரு, டேய் என்னடா பாக்குறீங்க, இவ்வளவு பிடிச்சு கட்டுங்கடா அப்படின்னு போதும் கங்கா வந்து பிடிச்சு வாய் கை காலெல்லாம் கட்டிடுறாங்க. உடனே என்ன பண்றாங்கன்னா வாங்கடா அப்படின்னுட்டு அம்மனோட சிலை வந்து சாதாரண சிலை கிடையாது, மரகதத்தால செஞ்சது. ஸோ அந்த சிலையை வந்து எடுத்துடுறாங்க. எடுத்து இவங்களே திருடிடுறாங்க. உடனே பார்த்தோம்னா கங்கா வந்து விடுங்கடா அம்மனா அப்படின்னு அந்த இடத்துல அழுதுட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தோம்னா இங்க பாருங்கடா, இவளை இப்படியே விட்டு வச்சோம்னா கண்டிப்பா நாம வசமா மாட்டிப்போம், அதனால இங்கேயே இவளோட கதையை முடிச்சிடலாம், எந்த ஒரு தடயமும் நாம திருடுறதுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னதும் உடனே என்ன பண்றாங்கன்னா அந்த அந்த ஜமீன்தாரோட தம்பியும் சேர்ந்து ரவுடிங்க எல்லாரும் சேர்ந்து நம்ம கங்கா கதையா அந்த இடத்துலயே முடிச்சிடுறாங்க. அண்ணன் இப்போ வசமா மாட்டிக்க போறோமே அப்படின்னு போதும், இங்க பாருங்கடா நாம மாட்டிக்கவே மாட்டோம். ஏன் தெரியுமா, இப்போ இந்த மரகத சிலையை வந்து காணும்னு ஊர் மக்களே தவிச்சு போவாங்க. பேசாம இவ தான் மரகத சிலையை திருடிட்டானும், திருடினதால அம்மனே இவளுக்கு தண்டனை கொடுத்துட்டானும், இவ மேல பழி தூக்கி போட்டுடலாம் அப்படின்னு போதும். சூப்பர்னு இப்ப என்ன பண்றது, இவளே தொங்குன மாதிரி நம்ம ஊரெல்லையில இருக்கிற அந்த மரத்துல கைட்ட கட்டி தொங்க விட்டுறலாம் அப்படின்னு போது உடனே அந்த இடத்துல ரொம்ப சந்தோஷப்பட்டு ரவுடிங்க எல்லாரும் நம்ம கங்காவை கொண்டு வராங்க. பார்த்தோம்னா கங்கா மறுபடியும் கண் முழிக்கிறாங்க. உயிரோட வச்சு நம்ம கங்காவை வந்து அந்த மரத்துல தொங்க விட்டுடுறாங்க. அங்க பார்த்தோம்னா துடி துடிச்சு கங்கா இல்லாம போயிடுறாங்க. இங்க பாருங்கடா, இப்போ நாளைக்கு ஊரே வந்து பார்க்கும், பார்த்தா கோவில் சிலையும் இல்லை, இவளும் தொங்கிட்டு இருப்பா. அப்ப என்ன சொல்லுவாங்க, அம்மன் சிலையை திருடனதால இவளை அம்மன் தொங்க விட்டுட்டாங்கன்னு, அதனால நம்மளும் மாட்டிக்க மாட்டோம், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு இவங்க எல்லாரும் ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா சிலையை திருடிட்டு வந்து வீட்டுல அந்த ரவுடி யாருக்குமே தெரியாம மறைச்சு வச்சிருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா இந்த விஷயம் எல்லாத்தையும் கங்கா மாறன் கிட்ட சொன்னதும் மாறன் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. உனக்கு இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கா, இதெல்லாம் நடந்ததுக்கு பிறகுமா அவன் எதுவுமே தெரியாத மாதிரி நடிச்சிட்டு இருக்கான். ஆமா, இப்படிப்பட்டவன் இந்த ஊருக்கு தேவையா, இந்த மாதிரியான ஒரு ஆள் இருக்கவே கூடாது. நான் ஆசைப்பட்டவன் கூட எப்படியெல்லாம் வாழணும்னு ஆசைப்பட்ட தெரியுமா, அது கூட என்னால வாழ முடியாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லி கங்கா ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இங்க பாரு கங்கா, நீ அழாத, நீ பழிவாங்க துடிக்கிறது நியாயம்தான், நான் இல்லைன்னு சொல்லல. இப்படிப்பட்டவனுங்கெல்லாம் சும்மாவே விடக்கூடாது. எங்க ஊர்ல குறி சொல்ற ஒரு அம்மா குறி சொல்லும் போது எங்களை போய் அந்த கோவில்ல பரிகாரம் செய்ய சொன்னாங்க. இப்போதான் புரியுது, Veera மூலமா தான் அந்த கோவில் திறக்கணும், அந்த கோவில நாங்க பரிகாரம் செய்யணும்னு இருக்கு போல. கவலைப்படாத, உன் ஆசையை தீர்த்து உன் மேல இருக்கிற களங்கத்தை துடைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு போதும் உடனே கங்கா வந்து அழ ஆரம்பிக்கிறாங்க. இங்க பாரு, நம்பிக்கை இல்லையா கங்கா, இங்க பாரு, ஒரு விஷயம் சொல்ற நல்லா கேட்டுக்கோ. உன் களங்கத்தை துடைக்காம நான் இந்த ஊரை விட்டு போகவும் மாட்டேன். அதே மாதிரி மரகத சிலையா அவகிட்ட இருந்து பிடுங்கி கோவில்ல வச்சு நாங்க பரிகாரமும் பண்ணிட்டு தான் போவோம் அப்படின்னு போதும் உடனே கங்கா வந்து ரொம்ப நன்றி மாறன், இங்க பாரு, உன் பொண்டாட்டியை நான் எதுவுமே பண்ண மாட்டேன். எனக்கு அவனை பழி வாங்குறதுக்கு ஒரு உடம்பு தேவைப்பட்டுச்சு, அதனாலதான் உன் பொண்டாட்டியை உடம்புக்குள்ள போகுந்தா, அவ தான் என்ன அடைச்சி வச்ச மரத்துல இருந்தே விடுவிச்சா அப்படின்னு போதும். அதுக்காக இப்படியா என் பொண்டாட்டி தங்க மாட்டா, அதனால ப்ளீஸ் கங்கா, என் பொண்டாட்டியை தயவு பண்ணி விட்டுரு. உனக்கு இப்ப என்ன, உன் களங்கத்தை துடைக்கணும் அவ்வளவுதானே, அதை நான் பண்றேன் அப்படின்னு போது எப்படி பண்ணுவேன், எல்லாம் முடிச்சிடும், ஆனா அவனை மட்டும் உயிரோட விட மாட்டேனா, நான் அவனை பழி தீத்தே தீருவான் அப்படின்னு போது அப்போ நீ வேணும்னா என் மனைவியை விட்டுட்டு என்னோட உடம்புக்குள்ள வந்துரு அப்படின்னு மாற சொன்னதும் உடனே நம்ம கங்கா வந்து அந்த இடத்துல வந்து ரொம்ப ஆக்ரோஷமா நம்ம மாற உடம்புக்குள்ள போயிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம Veera வந்து மயக்கம் தெளிஞ்சதும் அந்த இடத்துக்கு ராமச்சந்திரன் கார்த்தி எல்லாரும் வந்துடுறாங்க. டேய் மாறா என்னடா? உடனே Veera மயங்கி இருக்கிறத பார்த்துடுறாங்க. Veera எழுந்திரிமா அப்படின்னு சொல்லி கைத்தாங்களா Veera வை கூட்டிட்டு போறாங்க. அப்போ டே மாறா என்ன ஆச்சுடா, Veera வுக்கு ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னு போதும் முதல்ல Veera வை வீட்டுக்கு கூட்டிட்டு போய் தூங்க வைங்க அப்படின்னதும் உடனே இவங்க கூட்டிட்டு போறாங்க. நீ எங்கடா போற, இங்க பாருங்க நான் தான் சொல்றேன்ல Veera வை கூட்டிட்டு போங்க, இந்த பிரச்சனைக்கான முடிவை நான் பார்த்துட்டு வரேன் அப்படின்னுட்டு உடனே மாற என்ன பண்றாங்கன்னா நேரா கிளம்பி அந்த வில்லன் வந்து பூஜை பண்றாங்க இல்லையா அந்த இடத்துக்கு வராங்க. அப்படின்னு பார்த்து அந்த ரவுடியும் அந்த சாமியாரும் கேட்குறாங்க, என்ன ஆச்சுப்பா எல்லாம் முடிஞ்சிருச்சா, எங்க உன் பொண்டாட்டி, உன் பொண்டாட்டிய கூட்டிட்டு வரேன்னு போன, நீ மட்டும் வர, ஆமா அவ வரலையா அப்படின்னு போது வந்திருக்காடா, அவ தான் வந்திருக்கா அப்படின்னு சொல்லி கங்கா அவங்களோட சுயரூபத்தை காமிக்கிறாங்க. இதை பார்த்த உடனே வந்து அந்த ரவுடியும் அந்த போலீஸாம் அந்த சாமியாரும் வந்து செம அதிர்ச்சி ஆகுறாங்க. ஐயோ கங்கா சாமி அப்படின்னு போது சரி சரி பயப்படாத, அதான் நமக்கு கங்காவே வந்துட்டால, இவளை எப்படி அடக்கி என் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னதும் மாறன் வந்து ரொம்ப ஆக்ரோஷமா எழுந்திருக்கிறாங்க. அதாவது மாற உடம்புக்குள்ள இருக்கிற கங்கா அங்க பார்த்தோம்னா நம்ம கங்கா வந்து என்ன பண்றாங்கன்னா அவங்களோட மந்திர சக்தியால அந்த சாமியார் கூட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல அந்த சாமியாரும் கங்காவை அடக்கலான்னு எடுக்கும்போது ஒரு வழியா கங்கா வந்து அந்த சாமியாரையே அடக்கிடுறாங்க. இந்த பக்கம் அந்த ரவுடி தப்பிச்சு போகலான்னு எடுக்கிறாங்க. உடனே அந்த இடத்துல கங்கா என்ன பண்றாங்கன்னா எப்படில இருந்து உன்னால தப்பிக்கவே முடியாதுடா அப்படின்னு சொல்லி அவன் கதையை முடிக்கலான்னு போகும்போது உடனே மாறன் கங்காவை வந்து சொல்றாங்க, இங்க பாரு கங்கா, இப்போ நீ இவன் கதையை முடிச்சேன்னா உன் மேல இருக்கிற அந்த களங்கத்தை துடைக்க முடியாது, அதனால முதல்ல உன் மேல எந்த தப்பும் இல்லைன்னு இவன் வாயாலேயே இந்த ஊருக்குள்ள சொல்ல வச்சு நிரூபிக்கணும், அதுக்கப்புறமா நீ இவனை பழி தீர்த்துக்கோ அப்படின்னு போது உடனே கங்கா வந்து சாந்தம் ஆயிடுறாங்க. அங்க பார்த்தோம்னா கங்கா போனதும் உடனே மாறன் அந்த ரவுடியா அடிடின்னு அடிக்கிறாங்க. ஏண்டா ஒரு அப்பாவி பொண்ணு கதையை முடிச்சதும் இல்லாம அவன் மேல மரகத சிலையை திருடணுன்னு பழி வேற போட்டு இன்னைக்கு ஊருக்குள்ள கோவிலே இல்லாம பண்ணிட்டல, இங்க பாரு நீ உயிர் பிழைக்கணும்னா கங்கா ஒண்ணு எதுவும் பண்ணக்கூடாதுன்னா இப்பவே ஊரை கூட்டி நீ தான் மரகத சிலையை திருடணும், அந்த சிலைய ஊர் மக்கள் முன்னாடி காட்டி கங்கா பழியை துடைக்கணும், இல்லைன்னா கங்கா உன் கதையை முடிச்சிடுவா அப்படின்னு போதும் உடனே ரவுடி அந்த இடத்துல அலறி துடிச்சு, சரி நான் உண்மையை ஒத்துக்கிறேன், கங்கா ரொம்ப நல்ல பொண்ணு, நான் தான் சிலையை திருடி அவன் மேல பழி போட்டு அவ கதையை முடிச்சேன், இப்போவே ஊர் மக்களை கூட்டி எல்லா உண்மையும் சொல்லிடுறேன், அவளை நீங்க எதுவும் பண்ண வேணான்னு சொல்லு அப்படின்னு போதும் நீ மட்டும் அவ பழியை துடைச்சேன்னா கண்டிப்பா கங்கா எதுவும் பண்ண மாட்டா வா அப்படின்னதும் உடனே அந்த ரவுடி ஊர் மக்களை வந்து வர சொல்றான். இதோட பார்த்தோம்னா இந்த எபிசோட்.